சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம், சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் 21 லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு 5 லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தைச் சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆட்டோ நிறுத்துப்பா. டேய், ஆனா மோட்டார் சைக்கிளை பரமசா அந்த பாட்டை நிறுத்த சொல்லுப்போ. அந்த வண்டியில பிரச்சார வண்டியில பாட்டை நிறுத்த சொல்லுங்க. எப்பா அந்த பிரச்சார வண்டியில பாட்டை நிறுத்துங்க. எப்பா அந்த பாட்டை நிறுத்தியா பிரச்சார வண்டி. அங்கனூர் வாழ்கிற வாக்காள பெருங்குடி மக்களே, உங்கள் வீட்டு பிள்ளை மண்ணின் மைந்தர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரிமை குரலாக களம் அமைத்து போராடி வருகிற கள போராளி எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக இதோ பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்காள வள்ளல்களே, ஒட்டுமொத்தமாக அங்கனூர் வாக்குச்சாவடியில் சிந்தாமல் சிதறாமல் பானை பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். மத நல்லிணக்கத்தின் மாண்பாளராக சாதி மத பேதமற்ற சமதர்ம சமுதாயம் வளர்ந்திட தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற கள போராளி மத சார்பற்ற முற்போக்கு கூட்டம். எப்பா அந்த பாட்டை நிறுத்தியா, இந்த பிரச்சார வண்டி பாட்டு நிறுத்து. தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிற தியாக போராளி மண்ணின் மைந்தர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த விவசாயிகளும் விவசாய கடன் தள்ளுபடி செய்ய, முதியோர் தொகை 2000 ரூபாய் கிடைத்திட, கல்வி கடன் ரத்தாயிட, தாய்மார்கள் வங்கியில் வைத்திருக்கிற தங்க சங்கிலியை திரும்பி பெற்றிட வாக்களிப்பீர் பானை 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 சின்னமென இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். தாய்மார்கள் தலையில் சுமந்திருக்கிற பானைதான் பழம் தமிழர்களிலே திருமணமாகி வீட்டுக்கு செல்லுகிற புது பெண்ணுக்கு வழங்குகிற பானைதான் இன்றைக்கு பானை சின்னமாக கிடைத்திருக்கிறது. பொங்கல் என்றால் பொங்கல் பானை, விதை என்றால் விதை பானை. தாய்மார்கள் புது புலி வந்தால் பாதுகாப்பு வைப்பது பானை, புது பானை, உப்பு பானை. ஆக ஒட்டுமொத்த தமிழனுடைய உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பது பானை. ஊராட்சி செயலாளர் நண்பன் கொடுக்கிறார். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். போத போத நேரம் எல்லாம் கொஞ்சம் வழி விடுங்க. அந்த பானை வச்சிருக்க தாய்மார்களை வாங்க, இப்படியே போறாங்க, இங்க வாங்க, இப்படியே போறாங்க. இல்ல அங்க போகல, இல்ல இல்ல நேரா திட்டக்குடி போறாங்க, வழி விடுங்க. நேரா திட்டக்குடி போறாங்க, இங்க வாங்க, வழி விடுங்க, இங்க வாங்க.
வடலூர்ல வந்து தளபதியோட ஹலோ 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 வடலூர்ல நேரம் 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 வடலூர்ல தளபதியோட பொதுக்கூட்டம் இருக்குது.
அண்ணன் வண்டிக்கு பக்கத்துல வா.
6 மணிக்கு அவர் வந்துருவாரு, வாங்க தந்தாரு. அதனால வந்து ரைட் ரைட் ஆர்த்தி இப்படி முன்னால முன்னால வாங்க, முன்னால வாங்க, அப்படி அப்படி அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே முன்னால வரிசையா அப்படி.
நலமா இருக்கிறாரு. எல்லாத்தையும் பானை போட்டுக்கள்.
அன்பார்ந்த அங்கனூர் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த ஊராட்சி பொறுப்பாளர்களே, கிளை பொறுப்பாளர்களே, இந்த கிராமத்தை சார்ந்த முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் காணிக்கையாக்குகிறேன். இந்த மண்ணின் மைந்தன் என்கிற உரிமையோடு உங்கள் வாசல் தேடி வந்திருக்கிறேன். உங்களின் நல்லது கெட்டது அனைத்திலும் பங்கேற்கிறவன் என்கிற உரிமையோடு உங்களை நாடி வந்திருக்கிறேன். வழக்கம் போல உங்களுடைய ஆதரவை நல்க வேண்டும்.
யாரும் பேசாதீங்கப்பா, பேச்ச கேளு.
தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். கடந்த 5 ஆண்டு காலம் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியில் விவசாயிகள், தொழிலாளர்கள் என்று அனைத்து தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என்கிற தொலைநோக்கு பார்வையோடு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞரின் வழியில் அனைத்து கட்சியினரையும் அரவணைத்து ஒரு வெற்றிகரமான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அந்த கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வென்றாலும் தோற்றாலும் என்றென்றும் உங்களோடு இருப்பவன் திருமாவளவன் என்கிற அந்த உரிமையோடு ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். பானை சின்னம் ஊழலை ஒழிக்கும் சின்னம், ஊழலை ஒழிக்கும் சின்னம், ஊதாரி பிரதமரை விரட்டும் சின்னம், பொருளாதார சீர்குலைவை பாதுகாக்கும் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதியின் ஆதரவு பெற்ற சின்னம், ராகுலை பிரதமராக்கும் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. விரைந்து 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 வடலூருக்கு செல்ல வேண்டும்.
இதோடு வாக்கு சேகரிக்கிற சுற்றுப்பயணம் நிறைவுபடுகிறது.
தன்னாசிநல்லூர் மற்றும் தளவாய் பயணம் இப்போதைக்கு ரத்து செய்யப்படுகிறது.
எழுச்சி தமிழர்
முடிந்தால் நாளை வந்து மக்களை சந்திப்போம்.
பிரியா விடைபெறுகிறார்.
வரவேற்பு நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
போதும் போதும் போதும், அப்படியே வாய்க்கு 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 வாய்க்கு.
ஐயா வணக்கம். நன்றி. வண்டி வண்டி அப்படியே அப்படியே முன்னால போங்க, முன்னால போங்க, முன்னால அப்படியே போங்க.
விவசாய கடனை ரத்து செய்ய போகிற சின்னம் ஏழையின் சின்னம். அதை போப்பா, வெளிச்சத்தை நேரம் முன்னாடி போ.
பானை எடுக்கிற அப்படியே முன்னாடி போ.
இதோட பிரச்சார பயணம் நிறைவு பெறுகிறது. பாதுகாப்பாக கலந்து கொண்ட மதுசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அங்கனூர் மக்களின் சின்னம், அங்கனூர் மக்களின் சின்னம்.
எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. வேகமா போங்க
வாக்கு சேகரிப்பில் கலந்து கொண்ட அனைத்து கட்சி நண்பர்களும் பாதுகாப்பாக சென்று வீடு வீடாக மக்களை சந்தித்து பானைக்கு வாக்கு சேகரிக்குமாறு கேட்டுக்கொள்கிற.
ஐயா. வணக்கம்
வழி விடுப்பா, வழி விடுப்பா. வேண்டாம் வேண்டாம், நேரம் ஆகுது, போங்க போங்க.
ஐயா. பாத்து பானை பாத்துட்டேன், பானை.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. போங்க போங்க போங்க.
கொஞ்சம் வேகமா போங்க, வேகமா போங்க
சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிய
ஐயா. ரொம்ப நன்றி. கொஞ்சம் வேகமா போங்க,
கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி விடுங்க,
கொஞ்சம் வேகமா திரும்ப வரிசையா போங்க, வரிசையா போங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க. ஐயா சரக ஆய்வாளர் வழி விடுங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி, பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
அங்கனூர் மக்களின் சின்னம், அங்கனூர் உழைப்பாளிகளின் சின்னம்.
பானை சின்னம்.
நன்றி, நன்றி, நன்றி.
வாக்காளர் பெருங்குடி மக்களே, அங்கனூர் வாக்காளர் பெருங்குடி மக்களே, மண்ணின் மைந்தர் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுக்காக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உலகம் முழுவதும் வாழுகிற தமிழினத்திற்கு குரல் கொடுக்கிற கள போராளி இதோ மண்ணின் மைந்தர் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்காள வள்ளல்களை வரவேற்று சிந்தாமல் சிதறாமல் பானை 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 சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். அருமை பெரியோர்களே, அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்கினை மண்ணின் மைந்தர் உங்கள் வீட்டு பிள்ளை பானை.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.